வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற கோவில் தேரோட்டம். அதில் அறநிலைத்துறை அமைச்சருங்கிற அடிப்படையில் சேகர்பாபு அவர்கள் கலந்துருக்கிறாங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள் மனோ தங்கராஜ் அவர்கள் கலந்துக்கிறாங்க. அவர் மண்ணின் மைந்தர், இவர் கோவில் நிர்வாகங்கிற அடிப்படையில் இந்து அறநிலைத்துறை அமைச்சராக கலந்துருக்கிறார். சரி, இப்போ அந்த பகுதி கொஞ்சம் பாஜக செல்வாக்கான பகுதி. இங்கே உள்ளே புகுந்து பாரத் மாதா கி ஜெய், சாவர்கர் வாழ்க இப்படியெல்லாம் பேசுவாங்க. சாவர்கர் வாழ்வா, கோட்ஸே வாழ்க, கோட்ஸே வாழ்கன்னு சொல்லுவாங்க. கோட்ஸே வாழ்கன்னு சொல்கிறதுல அவங்களுக்கு ஒன்றும் முரண்பாடு இருக்காது. கோவிலுங்கிறது கட்சிக்கு அப்பாற்பட்ட இடம், சாதிக்கு அப்பாற்பட்ட இடம். அப்போ இங்கே பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணிக்கும் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்களே ஒரு சித்திரத்தை கட்டமைக்கிறாங்க. அதாவது இப்போ ஆளுகின்ற ஆட்சி கோவிலுக்கு எதிரான ஆட்சி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பிஜேபிலாம் கோவிலுக்கு ஆதரவானவர்கள். இதுவே உண்மை கிடையாது. இப்போ சேகர்பாபு நேற்று கோவப்பட்டதை மட்டும் வச்சுக்கிட்டு அவர் ஏதோ கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, இவ்வளோ அசிங்கமாக பேசலாமா, சோத்தை திங்கிறியா அதை திங்கிறியான்னு கேட்டுட்டாரே அப்படின்னு கோவப்படுறீங்களான்னு இதை மட்டும் அப்படி பரப்பி இந்துக்களின் புனிதம் கெடுத்து விட்டது, இந்துக்களின் புனிதம் கெடுத்து விட்டதுங்கிறார். சேகர்பாபு இந்து இல்லையா? அவர் கடவுள், கடுமையான கடவுள் நம்பிக்கை உடையவர். அவர் கிட்டத்தட்ட காவி வேட்டி கட்டிட்டு தான் இருக்கிறார். 24 மணி நேரமும் அவர் ஐயப்பனுக்கு மலை போகிற, பழனிக்கு கோயிலுக்கு போகிற மாதிரியே தான் அவர் இருக்கிறாரு. அதையே பல பெரியாரிஸ்டுகள் விமர்சனம் பண்ணிட்டு தான் வர்றாங்க. ஏங்க இவர் அமைச்சர் தாங்க, இவர் ஒன்றும் அவ்வளோ கடவுள் நம்பிக்கையாக இருக்கணுங்கிறலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, அமைச்சர் அவ்வளவுதான் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சேகர்பாபு இந்து அறநிலைத்துறை அமைச்சருங்கிறதுனால அவரை வம்புழுக்கிறதையே வேலையாக வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க செய்யும் போது தான் பல உண்மைகளை நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. கோவில் திராவிடத்துக்கு எதிரானதாங்கிற விஷயத்தை இவங்க பேசுகிறாங்களே, கோவிலுக்கும் பார்ப்பனர்களுக்கும் மனு தர்மத்துக்கும் இவங்களுடைய சனாதனத்துக்கும் சங் பரிவாருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கோவிலுங்கிற அமைப்புக்கு எதிரானவங்க தான் சங் பரிவார். பார்ப்பனர்கள் இங்கே கோவிலுக்கு இங்கே வரும்போது ஆரியர்களுடைய வணக்கம் சிலை வழிபாடு கோவில் வழிபாடு கிடையாது. அவங்க தீய வணங்குறவங்க. பிராமின்ஸ் வந்து தீய வணங்குறவங்க. அக்னிஹோத்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அக்னிஹோத்ரிகள் தான் அவங்களாம். இவங்களாம் தீய வணங்குறவங்க, யாகம் செய்கிறவங்க. தீயில யாகம் செஞ்சு தீயில யானை, தீயில வந்து குதிரை, ஆடு, மாடு இதை போடுறது, அப்புறம் அஸ்வமேத யாகம் குதிரையை வச்சு நடத்துறது, இதுதான் இவங்களுடைய வழிபாட்டு முறை. கோவிலில் போய் மனிதர்கள் மாதிரியே இருக்கக்கூடிய சிலைகளை வைத்து அதை கடவுளாக பாவித்து ஐயனாரே, முனியசாமியே, சிவன், சுடலை மாடன், முருகன் இப்படி வணங்குகிற கலாச்சாரம், இந்த பண்பு, இந்த கேரக்டர் யாருக்கு இருக்குன்னா தமிழர்களுக்கு தான் இருக்கு. கோவில் ஆகமம், அந்த நந்தி சிலை, இது விமானம், அந்த கோவில் கட்டமைப்புகள் எல்லாமே தமிழர்கள் கண்டுபிடிச்சது. தமிழை கட்டுனதும் தமிழன் தான், அதை உருவாக்கின அந்த கிரியேட்டரும் அவன் தான், தமிழன் தான். தமிழர்கள்ட்ட, நம்ம தமிழர்கள்ட்ட கண்டுபிடிச்சதான் கோவில் வணக்க முறை. வணக்க முறைங்கிறது தமிழர்கள் கண்டுபிடிச்சது. இவர்களுக்கும் கோவிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. கோவிலுக்கு போவதே அவமானமாக பார்ப்பன மந்திரங்கள், பார்ப்பன மனு தர்மத்திலலாம் இருக்கு கோவிலுக்குள்ள போறது. ஏன்னா சூத்திரர் கட்டினது கோவில் அப்படின்னு. அதே சமயம் கோவிலுக்குள்ள பாப்பா வரக்கூடாது, கோவிலுக்குள்ள பார்ப்பனர்கள் வந்துட்டால் ஆட்சி செய்யற அரசன் பாதிக்கப்படுவான், பேர் சொல்லும் பாப்பான் உள்ளே வந்துவிட்டா ஆட்சி செய்யும் அரசனுக்கு ஆபத்துன்னு சித்தர் பாடல்கள் சொல்லுது.
அப்ப சித்தர் பாடல்கள்ல கோவிலையும் பார்ப்பனர்களையும் தள்ளி வைக்குது. பார்ப்பனர்களும் கோவிலுக்குள்ள வர்றவங்க கிடையாது. இவர்கள் எப்ப பார்ப்பனர்கள் கோவிலை தன்மயமாக்குறாங்க? அங்க சொத்து குவியுது. மன்னர் காலத்தில் சொத்து எல்லாமே அங்கே இருக்கும்போது அது ஒரு அதிகார மையமாக மாறுது. அங்கே தேவதாசி முறை வருது. எல்லாம் அந்த அதிகார போகம் வரும். கடவுள் நம்பிக்கை ஆன்மீகம் இருக்கும்போது தமிழர்கள் கையில் மட்டும் இருந்தது. கோவிலுங்கிறது கடவுளுக்கான இடமாகவும் பக்தர்களுக்கான இடமாகவும் இருந்தபோது அது தமிழர்கள் கையில் இருந்தது. என்னைக்கு நகை, பணம், சொத்து இதெல்லாம் சேரக்கூடிய அதிகார மையமாகும், கோவில் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய இடமாகவும் மாறும்போது பார்ப்பனர்கள் அதுக்கு வந்துக்குவாங்க. எப்பவுமே பார்ப்பனர்கள் அப்படிதான். அவங்களுக்கென்று கொள்கையோ சித்தாந்தமோ அவர்களுக்கென்று நாடோ மொழியோ தேசியனமோ கிடையாது. அந்தந்த அரபியர்கள் வந்துட்டா அவங்க அரபியர்களோட நெருங்கிக்குவாங்க, முகலாயர்களோட நெருங்கிக்குவாங்க. முகலாயர்கள் அமைச்சரவையிலும் பார்ப்பனர்கள் தான் இருந்தாங்க. பிரிட்டிஷார் வந்துட்டா துபாசியா பார்ப்பனர்கள் இருப்பாங்க. துபாசினா 2 மாதம் உடனே இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு பிரிட்டிஷ்காரனுக்கு முக்கியமான வேலையை பார்க்குற, அடுத்த அதிகாரி வேலையை பார்க்குறது. ஸோ அதே மாதிரி மன்னர்கள் ஆட்சி காலத்திலும் இவங்க தான் ராஜகுருக்களாக இருந்தாங்க. அதனால கோவிலை அவர்கள் அதிகாரத்தில் வச்சிருந்தாங்க. ஆனால் கோவிலுங்கிற கான்செப்ட் கட்டமைப்புங்கிறது தமிழர்களுடையது, தமிழர் ஆன்மீகம், தமிழர்களுடைய சைவம் வைணவம்ங்கிற இவர்கள் கண்டுபிடித்தது சிவன் இந்த கான்செப்ட். இன்னைக்கு அந்த கோவிலுக்குள்ள சைவம் வைணவம்னு பேசின தமிழன் கிடையாது. ஓதுவார் ஆறுமுகம் அடித்து விரட்டப்படுகிறார், வன்னியர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள், பறையர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள், அகமுடியர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள். ஏனென்றால் இவர்களாம் சூத்திரர்கள், கீழ் சாதிகள், பஞ்சமர்கள் விரட்டப்படுறாங்க. பார்ப்பனர்களும் ஆச்சாரியார்களும் தீட்சிதர்களும் நாங்க மட்டும்தான் கோவில் கருவறைக்குள்ள போய் தொட்டு கும்பிடுவோம்னு உரிமையோடு வச்சிருக்காங்க. இப்படி வச்சுக்கிட்டு கோவிலை 97 விழுக்காடு தமிழர்களை அடித்து விரட்டி விட்டு 3% பார்ப்பனர்கள் உட்காந்துக்கிட்டு ஆண்டாண்டு காலமாக கோவிலை தொட்டு வணங்கி நாங்கள் மட்டும்தான் வச்சுக்குவோம், கணக்கு வழக்கு கேட்கக்கூடாது, கோவில் என்ன கணக்கு வழக்குன்னு, நாங்கள் உள்ள கிரிக்கெட் விளையாடுவோம், குழந்தை திருமணம் பண்ணுவோம், உள்ள வேறு சில விஷயங்களும் நடக்கும். இன்னைக்கு ஏதோ செல்போன் புண்ணியத்தில் எல்லாமே வெளியே வந்துருச்சு என்னென்னமோ. அதனால எங்களை எதுவும் கேட்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய அதிகார மையமாக கோவிலை உருவாக்கி வைத்துக்கொண்டு அதை கட்டின தேவேந்திரர், உடையார், கோனார், அகமுடையார், மறவர், வன்னியர், ஆசாரி, குயவர்னு அவங்க எல்லாரையும் வரட்டிட்டாங்க. கோவிலுடைய மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜுக்கும் இங்க ஆசாரி அந்த கட்டமைப்பு கட்டிடக்கலை ஆசாரிகளுக்கும் தொடர்பு உண்டு. ஆனா ஆசாரி சமுதாயத்தை சேர்ந்தவங்களை இவங்க விலக்கிட்டு எல்லாத்தையும் சமஸ்கிருதம் தான் கண்டுபிடிச்சிச்சு, எல்லாமே பார்ப்பன தந்திரன்னு கொண்டு வந்துட்டாங்க. ராஜராஜ சோழன் தான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுனாங்கிறதையே ஒரு வெளியேந்து வந்து ஒரு பாதிரியார் தான் கண்டுபிடிச்சு சொல்றாரு. ஜெர்மானிய பாதிரியார் தான் முத முத கண்டுபிடிச்சு சொல்றாரு ராஜராஜ சோழன் ஒரு தமிழன். இல்லைன்னா இவங்க அதையும் மாத்தி இது ஒரு தெய்வீக செயல், தெய்வ செயல், சமஸ்கிருதம் அது இது மாத்திருப்பாங்க. வேற வழி இல்லாம ஒரு பிரிட்டிஷ்காரங்க, ஜெர்மன்காரங்க அவங்களாம் வந்து ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சோன்னே வெளிப்பட்டுருச்சு. திருக்குறளை உங்களுக்கு வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிக்கிறான், உலகமெங்கும் மொழிபெயர்ப்பு செய்கிறாங்க.
எல்லிசி பாதிரியார் போன்றவங்க தான் அதை மாநாடு போட்டு அதை மக்களிடம் அந்த கருத்துக்களை சரியாக கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கம். பெரியார், கலைஞர், வ.உ. சிதம்பரனார், குழந்தை ராவணகாமி எழுதின குழந்தை, இவர்கள் தான் அதனுடைய முழுமையான பொழிப்புரையை தராங்க. இல்லைன்னா திருவள்ளுவருக்கு பூணலை போட்டு காவி ட்ரெஸ் போட்டு இவர் சங் பரிவார் தான், இவர் RSS தான் இருப்பாங்க. இப்படியாக தமிழர்களுடைய கோவில், தமிழர்களுடைய கடவுளான முருகனை சுப்பிராமணனாக்கி சுப்பிரமணியனாக்குறது, தமிழர்களுடைய கடவுளான சுடலை மாடனை தன்மையப்படுத்திக்கிறது, இப்படியான தன்மையப்படுத்துறது தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த மண் மக்கள் சொந்தம் கிடையாது, இந்த மொழி சொந்தம் கிடையாது. அங்கிருந்து வந்ததுனால இங்கே உள்ள அமைப்பு, கடவுள், கட்டமைப்பு, கோவில், வழிபாட்டு முறை எல்லாத்தையும் தன்மையப்படுத்தி கடைசியில் நாங்கள் தான் எல்லாத்தையும் கொண்டு வந்தோம்னு சொல்லி, வெள்ளத்தோல் தான் அழகுன்னு சொல்லி, கருப்பு அசிங்கன்னு சொல்லி, யமன் கருப்பு எருமை இதெல்லாம் தீய சக்தின்னு சொல்லி தமிழர்களுடைய நிறத்தை உருவத்தை இழிவுபடுத்தி புராணங்கள் இதிகாசத்தை எழுதி வச்சுட்டாங்க. சிதம்பரம் கோவில் யாருக்கு சொந்தம்? தமிழனுக்கு சொந்தம். அங்க ஓதுவார் ஆறுமுகம் பாட முடியல. கோவில்கள் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் பாட முடியல. ஏன்னா தமிழ் நீச மொழி, அது பாடக்கூடாதுன்னு இவங்க சங்கராச்சாரியார் இவங்கெல்லாம் அனுமதிக்க சொல்லுங்க பார்ப்போம். தமிழை தமிழ் நீச மொழின்னு சொன்னது யாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தமிழனை சூத்திரன் ஆக்கியது இவங்க மனு தர்மம். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆளுநராகவே இருந்தாலும் அவர் அப்படி தூக்கி தான் போடுவாங்க துண்டை, அவங்க அப்படி கேட்ச் அப்படி பண்ணிக்கணும். இப்படியாக தமிழர்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் அவங்க நிறத்தை வச்சு உருவத்தை வச்சு பிறப்பின் அடிப்படையில் அவங்க ஒரு பிற்படுத்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோருங்கிறத உணர்த்தி கொண்டே இருப்பது தான் மனு தர்மம். இதை உடைத்து கோவில் அரசுடைமையானது தான் அவங்களுக்கு பிரச்சனை. கோவில் அரசு கையில் வந்துருச்சு. கோவில் நிர்வாகம்ங்கிறது அரசுக்கு, அதை தவிர பணம் வரவு செலவு எல்லாத்தையும் கணக்கு காமிச்சாகணுங்கிற ஒரு நிலைக்கு வந்த உடனே இவர்கள் மட்டுமே ஏகபோகமாக அனுபவித்து வைத்திருந்த அதுவரை என்னென்னமோ நடந்திருக்கு. திருப்பதி கோயில் அது இதுன்னு வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா இவர் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் காலகட்டத்தில் வந்து இந்த இந்து அறநிலையத்துறை குறித்து அவர் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்கணும். ஏன்னா ஓமாந்தூர் ராமசாமியார் ரெட்டியார் வந்து திராவிட கழகத்தை சேர்ந்தவரோ கடவுள் மறுப்பாளரோ கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, காமராஜர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க. காங்கிரஸ்காரராகவே இருந்தாலும் சத்தியமூர்த்தி ஐயர் இந்து அறநிலையத்துறை வேணான் இருக்காரு. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, சனாதனிகள் எந்த கட்சியில இருந்தாலும் கோவில்கள் வந்து அரசு கட்டுப்பாட்டில் போறதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள போனா இவங்க சாதி துவேஷம் பண்ண முடியாது, இவர்கள் மட்டுமே ஏகபோக ஆதிக்கம் செலுத்த முடியாது, இவர்களிடம் கணக்கு வழக்கு கேட்கப்படும், என்ன ஆச்சுன்னு கணக்கு கேட்பாங்க, இந்த ஊழல் எதுவுமே செய்ய முடியாத சூழல் வரும். அதையெல்லாம் மறைக்க தான் அவங்க ஐயோ இந்துக்களுக்கு இந்து கோவில் வேணும்னு. யார் இந்து? இப்போ இந்து கோவில் நிர்வாகத்தை எந்த இந்துட்ட கொடுக்க சொல்றீங்க? வன்னியர்ட்டியா, உடையார்ட்டியா, ஐயர்ட்டியா, ஐயங்கார்ட்டியா, அருந்ததியர்ட்டியா, ஆதி திராவிடர்ட்டியா, யார்கிட்ட கொடுக்க சொல்றீங்க? அந்த கேள்விக்கு பதில் இருக்காது. யார்கிட்ட இருந்து யார்கிட்ட போயிருக்கு? மன்னர் காலத்தில் மன்னர்கள் மெயின்டைன் பண்றாங்க. இப்போ ஒரு ஜனநாயக அரசுங்கிறப்ப ஜனநாயக அரசு தானே மெயின்டைன் பண்ணணும். அரசுங்கிறது தானேங்க, மன்னர்கள் கட்டின கோவில் தானேங்க. மன்னர்கள் கட்டின கோயில மக்களாட்சி வந்ததுக்கப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே இது பண்ணணும். கேட்டா சர்ச்சு வக்ஃப் போர்டு வாங்க. சர்ச்சு வக்ஃப் போர்டுக்கும் கணக்கு இருக்கு. எதுவும் வந்து கணக்கு மீறிலாம் போயிட முடியாது. யாருக்கும் ஏகபோக அதிகாரம்லாம் கிடையாது. அப்ப கோவில்கள் அரசு கையில போயிடக்கூடாதுன்னு இவங்க ஏன் பதறாங்க?
ஏன்னா அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு சட்டம் போட்டு கோவிலுக்குள்ள எல்லாரும் கருவறைக்குள்ள போக விடுவாங்க. உடையாரும் போவாங்க, முதலியாரும் போவாங்க, பறையரும் போவாங்க, நாடாரும் போவாங்க, பிரமலைக்கல்லரும் போவாங்க. இவங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருந்தோம். நம்ம மட்டும் போகிறதன் மூலம் ஒரு புனிதத்தன்மையை உருவாக்கி வச்சிருந்தோம். அந்த புனிதத்தன்மைக்கு ஒரு மார்க்கெட்டு, ஒரு அதிகாரத்தை உருவாக்கி வச்சிருந்தோம். எல்லாத்தையும் இவங்க உடைக்கிறாங்க. அது ஒன்று. ஓதுவார் அறிமுகம் வந்து தமிழில் திருவாசகத்தை எங்க தமிழ் மொழியில எங்க தமிழ் கடவுளுக்கு பாடக்கூடாதுன்னு கேட்டாரு. அடிச்சு துரத்துனது இந்த சங் பரிவார்கள். இவங்க இவ்வளவு இந்துக்கள் மீது பற்றா இருக்காங்களே, அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை ஏன் எது ஆகக்கூடாதுன்னு ஏன் இவங்க வழக்கு போடுறாங்க? சிவாச்சாரியார்கள், இந்த இந்துத்துவ அமைப்புகள், RSS, பிஜேபிலாம் ஒரு நாடார் மீதும் வன்னியர் மீதும் அரசியல் டயத்தில் வா இந்துன்னு சொல்றீங்களே, அதே இந்து வன்னியரும் இந்து நாடாரும் இந்து பறையரும் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு வேக வேகமாக வழக்கு போடுறீங்களே, நீங்க எப்படி இந்து மத பாதுகாவலர் ஆகுறீங்க? இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். நீங்க இந்த கேள்வி கேட்டாதான் RSS நீங்கள் சரியான கேள்வி கேட்க முடியும். RSS கார்ட்ட கேளுங்க, அதுக்கு பதிலே இருக்காது. இந்து நீ தான் கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறிய, நீயே வர, இதுதான் பதிலாக சொல்லுவாங்க. கடைசி வரை இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் வரவே வராது. பெண்களை நம்ம பாட வைக்கலாம், பெண் பக்தர்களும் தமிழில் பாடலாம், தமிழுக்கு தீட்டு இருந்தது, தமிழ் தீட்டை ஒழிக்கலாம், பெண்கள் வரக்கூடாதுங்கிற தீட்டு அதை ஒழிக்கலாம், பெண்களும் உள்ள வந்து பாடலாம், ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பாடலாம், சமஸ்கிருதத்தை அகற்றிட்டு தமிழ்ல, இதெல்லாம் அரசு கையில் இருந்தால் தான் கொண்டு வர முடியும். இப்பயே அரசு கையில் இருந்தாலுமே 1008 பிரச்சனைகள். ஏதாவது ஒன்று அரசு செய்யணும்னு நினைச்சா உடனே வழக்கு. என்னன்னு கேட்டால் எங்களுடைய அனைத்து இந்து அறநிலையத்துறை வந்து இந்துக்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும், அரசு இருப்பதனால ஆர்டிகல் 25 பாதிக்கப்படுது. ஆர்டிகல் 25 என்னது? மத சுதந்திர வழிபாடு. அரசு கையில் இருக்கிறதுனால மதத்துக்கு என்ன பாதிப்பு வந்துச்சு? அந்த அரசு எதுவும் இந்து மதத்தை குறைக்குதா? எண்ணிக்கையை குறைக்குதா? அங்கே வரவங்களாம் இந்து கோயிலுக்குள்ள வரவங்களாம் வரக்கூடாது, கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க, கடவுள் கிடையாது, வெறும் கல் சிலை தான், அப்படி வரட்டு வரட்டு அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்படி எதுவும் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களா அவங்க? இந்து அறநிலைத்துறை இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட இடங்களை மீட்டு எடுத்துருக்குறாங்களே, அது நிர்வாக ரீதியான பணி, அந்த பணி செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு கோவிலுக்குள்ள ஒரு அமைச்சர் வந்திருக்காரு, சாவர்கர் வாழ்கன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? சாவர்கர் மதச்சார்பின்மைக்கு எதிரானவர், இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு ஆதரவானவர். அவருக்கும் சுசீந்திர கோயிலுக்கும் என்னங்க சம்பந்தம்? கன்னியாகுமரி பகுதிக்கும் சாவர்கருக்கும் என்ன சம்பந்தம்? சுசீந்திரம் கோவில் எதுக்கு சாவர்கர் வாழ்குங்கிறீங்க, பாரத் மாதா கி ஜெயங்கிறீங்க? ஒரு கட்சி சித்தாந்த அடையாளத்தை நீங்க ஏன் ஒரு கோவிலுக்குள்ள திணிக்கிறீங்க? கோவிலுக்குள்ள உங்களுக்கு திமுக காரங்க வருவாங்க, அதிமுக காரங்க வருவாங்க, மதிமுக வருவாங்க, பாமக வரலாம், ஜனதா வரலாம், விடுதலை சிறுத்தைகள் வரலாம், யார் வேணாலும் கோயிலுக்குள்ள வரலாம்.
ஆனால் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் நாங்கள் அடையாளத்தோடு வந்தீங்கன்னா அப்போ திமுக காரங்க வந்து கரவெட்டி கட்டிக்கிட்டு திராவிட நாடு திராவிட இருக்கேன்னு சொல்லுவாங்களா? அதிமுக வந்து எம்ஜிஆர் நாம வாழ்க, ஜெயலலிதா நாம வாழ்கன்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள வருவாங்களா? சொல்லுங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியினரும் தான் கொள்கையை முழக்கமாக தெரிவிக்கலாமா? கோயிலுக்குள்ள வந்து வகுப்புவாரி உரிமை பெறணும்னு சொல்லுவாங்க, பார்ப்பன ஆதிக்க மொழிய, சனாதன மொழிய, சடங்குகள் ஒழியன்னு கத்துனா ஏற்றுக்குவீங்களா? அதே மாதிரி தான் கோவில் தேரோட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் சாவர்கர் வாழ்க. சுசீந்திரத்துக்கும் சாவர்கருக்கும் என்ன சம்பந்தம்? கோவில்ங்கிறது மத நம்பிக்கை சார்ந்தது, கடவுள் நம்பிக்கை சார்ந்தது. அந்த மதத்தை சேர்ந்தவங்களும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களும் வர்றாங்க. இதுல கட்சி எங்கிருந்து வந்தது? இந்த உண்மையை சொல்லாம, கோவிலுக்கும் தமிழனுக்கும் உள்ள உண்மையை சொல்லாம, கோவில் தமிழர் கையிலிருந்து பார்ப்பனர் கையில் அதிகாரம் மாறினதை பத்தி பேசாம, ஆகமங்கள் பார்ப்பனர்களுக்கு எதிராக இருக்கு, தமிழர்களுக்கு சாதகமா இருக்குங்கிற வரலாறை சொல்லாம, மன்னர் காலத்தில் இருந்த கோவில் உரிமை இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கையில் இருக்கிறதுங்கிற இந்த விஷயத்தை சொல்லாம, இந்துக்கள் கையில கோவில் இல்லை, இந்துக்கள் கையில கோவில் இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு யாரு இந்துன்னு கேட்டா கடைசி வரை பதில் வராது. யாரு இந்துன்னா சிதம்பரம் கோவில நடத்தி கிரிக்கெட் விளையாண்டாங்க பாருங்க, அதை போய் இந்து அறநிலைத்துறை அதிகாரி தட்டி கேட்டா அடிக்கிற அளவுக்கு போனாங்க பாருங்க. கோவில் புனிதம்னா கோவிலுக்குள்ள குழந்தை திருமணம் நடத்துறீங்க. இதே காஞ்சிபுரம் கோவிலில் என்ன ஆபாச வேலைகள் நடத்துறீங்க? எல்லாம் கடவுள் நம்பிக்கை இருந்தா, உண்மையில் ஆன்மீக நம்பிக்கை இருந்தா, இந்த கடவுள் நம்மளை தண்டிக்கும் நீங்கள் உண்மையில் நம்பி இருந்தால் அப்படி ஒரு ஆபாசமான வேலைகளை நீங்கள் பண்ணுவீங்களா? என்னென்ன வேலையை கோவிலுக்குள்ள நீங்கள் பண்ணியிருக்கீங்க? ஆனால் இந்து அறநிலையத்துறையை ஆடிட் செஞ்சா புனிதம் கெட்டு போச்சு, கணக்கு கேட்டால் புனிதம் கெட்டு போச்சு. அப்போ இந்து நம்பிக்கைங்கிறது என்ன? இந்த இந்துன்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடையாது, கடவுள் நம்பிக்கையும் உங்களுக்கு கிடையாது. சும்மா வந்துக்கிட்டு இது திராவிட அரசு, கடவுள் நம்பிக்கையில்லா அரசு, இவங்க ஏன் செய்கிறாங்க கொள்றாங்கன்னு ஒரு வம்புழுக்கிறதுக்காக செய்வது தான். இப்போ அவர்களால் ஏதாவது ஒரு மத கலவரம், சாதிய பதட்டம் ஏதாவது உருவாக்க முடியுமா? இதுதான் பாஜகவின் நோக்கம். கோவிலிருந்து ஆரம்பி, கோவிலுக்கு இவங்க எதிரானவங்கன்னு சொல்லு, மதத்துக்கு இவங்க எதிரானவங்கன்னு சொல்லு, கடவுளுக்கு இவங்க எதிரானவங்கன்னு சொல்லு. ஆனால் இது எதுவுமே சாமானிய மக்கள் மத்தியில் எடுபடலை. கடவுள் இல்லைன்னு சொல்கிற பெரியார் ஆதரிக்கிறாங்கன்னு சீமானை வச்சு சொல்ல வைக்கிறாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் எந்த புதிய கட்சியை ஆரம்பித்தாலும் பெரியார் படத்தை போட்டு தான் ஆரம்பிக்குது. மக்கள் அதுக்கு கூட்ட கூட்டமாக போக தான் செய்கிறாங்க. ஸோ பெரியாரை திட்டுனா இங்கே பெரிய பலன் உங்களுக்கு கிடையாது. ஸோ கடவுளுக்கு இவங்க எதிரின்னு சொல்லி பார்ப்போம், மக்கள் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. கடவுளுக்கு எப்படிப்பா ஒரு சராசரி மனுஷன் எதிரியாக இருக்க முடியும்னு கேட்டுறாங்க. அதனால் அவதூறுகளை பழிக்கிறது. சேகர்பாபு உள்ளே வந்துட்டார், இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னா, ஒவ்வொரு உண்மையிலே உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துக்கள் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, கோவிலுக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்கு என்ன வேலை, பிஜேபிக்கு என்ன வேலை, ஒரு அரசியல் கட்சிக்கு என்ன வேலை? அங்கே வந்து பாரத் மாதாக்கி கோஷத்துக்கும் சுசீந்திரம் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்? பாரத் சாவர்கர் வாழ்கன்னு சொல்றதுக்கும் சுசீந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது மாதிரியான கேள்விகளை கேட்பது மட்டும்தான் சரியான விஷயமா இருக்கும். அதை விட்டு சேகர்பாபு ஏதோ தப்பா பேசு, சேகர்பாபு ஒன்றும் சரி, அவர் வந்து அந்த தேரோட்டம் சரியாக நடக்கணும்னு நினைக்கிறப்ப நீ கலவரம் செய்ய வர. ஐயா ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டம் தான் பிஜேபி கலவரம் பண்ணியிருக்கு. ஒரு 45 வயசு இருக்கும், 82 83 மண்டைக்காடு கலவரம் பண்ணது இப்படித்தானே. இந்த கோவில் விவகாரம், இங்கே சர்ச் இருக்கு, இங்கே இதை வச்சு தானே பண்ணுவோம். அவங்க கலவரம்லாம் எப்படி ஆரம்பிக்கும்? கோவில், கடவுள், இது எங்க இடம் உங்க இடம், அந்த மதத்துக்காரன் ப்ரே பண்ணுறான், இவன் எதுக்கு இங்கே வரான், இப்படித்தானே நீங்கள் ஆரம்பிப்பீங்க.
ஸோ கோவிலுக்குள்ளே இவங்க வந்துட்டாலே கலவரத்துக்கு ரெடி பண்ணாங்கன்னு அர்த்தம். அப்படி ஒரு கலவரம் வராமல் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நெருங்குது, ஏதாவது திருப்பரங்குன்றத்தில் கை வச்சிட்டாங்க. அப்போ இவர் நோக்கம் என்னன்னா, இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க எல்லா கோவில்களையும் மீட்கணும், மீட்டு இவருடைய சனாதன சாதிய படிநிலையை நிலைநாட்டணும், முழுக்க முழுக்க பார்ப்பன ஆதிக்கத்தை செய்யணும். சிதம்பரம் தீட்சிதர்கள் கோயில் மாதிரி ரொம்ப வெளிப்படையாக எங்களுக்கு மட்டுமே கோவில் கருவறைக்குள்ளே போக உரிமை உண்டு, சமஸ்கிருதத்துக்கு மட்டுமே அந்த உரிமை உண்டு, தமிழ் நீச மொழி, தமிழர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் வரக்கூடாது, பெண்கள் தீட்டுக்குரியவர்கள், தமிழ் மொழியில் வழிபடு, இதைத்தான் மீண்டும் மீண்டும் இவர்கள் செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை இவர்களுடைய அஜெண்டாவை சொல்ல விடாமல், வெளிப்படையாக சொல்லாமல், சேகர்பாபு வந்து அலேலியா பாபு, சேகர்பாபு வந்து இந்து விரோதி, திமுக இந்து விரோதி, கோவில்களை கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. இதுவரையும் அவங்க எத்தனை நிலத்தை, கோவில் நிலத்தை மீட்டிருக்கோன்னு பட்டியலிட்டு போடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதுவரையும் நீங்கள் அப்படி இவங்கெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, கோவில் நிலத்தை திராவிடம் அபகரித்து விட்டதுன்னா என்ன அபகரிச்சிச்சு, எத்தனை நிலத்தை அபகரிச்சிச்சு, எவ்வளோ ஏக்கரில் அபகரிச்சிச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே. எந்தெந்த கட்சிக்காரங்க எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு எந்த கணக்கும் எந்த புள்ளி விவரமும் எந்த ஆதாரமும் கிடையாது. ஏன்னா அது உண்மையும் கிடையாது. அப்படி கோவில் நிலத்தை யாரும் எடுக்க முடியாது. அப்படி இந்த வீட்டு மனை வாடகைன்னு விட்டு அதில் இருக்கிறவங்க பாத்தியம் இதுதான் இருக்குது, அது வந்து அபகரித்தல் கிடையாது. அதை கூட இப்போ காலி செய்கிறாங்க, அதை மீட்டிருக்காங்கன்னு தான் செய்திகள் வருது. அப்போ இவர்களின் நோக்கம் சொத்து, கடவுள் அல்ல, ப்ராப்பர்ட்டி. அந்த சொத்து, அந்த பணத்தை அபகரிக்கிறோம், அதை வந்து எல்லா சாதியும் அனுபவிச்சிடக்கூடாது, இந்துக்கள் எல்லோருக்கும் கடவுள் பதுவாயிடக்கூடாது, கடவுள் நம்பிக்கைங்கிறது அந்த கோவிலுக்கான உரிமைங்கிறது எல்லோருக்கும் வந்துவிடக்கூடாதுங்கிற பதட்டம் தான் தெரியுதே ஒழிய, இந்த பதட்டத்தில் ஏதாவது உண்டு பண்ணிவிட முடியாதா அப்படின்னு தான் அவங்க யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அயோத்தியை உண்டு பண்ணணும், திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றணும், கன்னியாகுமரியில் திருப்பி ஒரு மண்டக்காடு கலவரத்தை உண்டு பண்ணணும், இப்படிங்கிற வெறியில் அவர்கள் அலைகிறார்கள். இப்படி பேசுபவர்களிடம் இந்த கோவில் உண்மையில் இந்துக்களுக்கானது, சங்கிகளுக்கானது கிடையாது. அப்போ இந்துக்களுக்கான இந்த இடத்தில் நாங்கள் அவர்களுக்கான உரிமையை அப்படித்தான் நிலைநாட்டுவோம், அப்படித்தான் பேசுவோம். ஆமா, சங்கிகளுக்கு இங்கே இடம் கிடையாது, இது இந்துக்களுக்கு அப்படிங்கிறத ஒரு அமைச்சராக, ஒரு அரசின் பிரதிநிதியிலிருந்து ஆமா அவர் அப்படித்தான் பேசுவார் அப்படிங்கிறது மிகச்சரி. அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசின அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு ஐயோ புனிதம் போயிருச்சுன்னா, புனிதத்தை கெடுத்தவர்கள் எல்லோரும் நீங்கள் தான். என்னென்ன மாதிரி புனிதத்தை கெடுத்தீங்கன்னு இப்போ நான் சொல்ல வேண்டியதில்லை, அது சென்சாரில் கட்டாயிரும், அவ்வளோ மோசமான விஷயங்கள். ஆகவே இவர் பேசுனது என்ன சென்ஸுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். யார் கெடுக்க வந்தால் யார் கோவப்பட்டான்னு பாருங்க. ஒரு விஷயத்தை கெடுக்க வரும்போது கோவப்பட்டு பேசின வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு ஐயோ கோவில் புனிதம் போச்சுங்கிறாங்க. உண்மையில் கோவில் பொருளாதாரம் புனிதம் எல்லாத்தையும் அபகரித்து கெடுக்க நினைப்பவர்கள் யார், உண்மையில் கோவில் யாருக்கு சொந்தம்ங்கிறது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதில் பல்வேறு விஷயங்கள், உண்மைகள், வரலாறு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.